தங்கவயலில் இன்றைய செய்தி.
அருள்மிகு திரு பங்காரு சித்தரின் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் ஜோதி ஏற்று விழாவானது ஆண்டர்சன்பேட்டை மஸ்கம் எம்ஏஎஸ்எம் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த தெய்வீக நிகழ்ச்சியில் அனைத்து ஓம் சக்தி பக்தர்களும் ஒன்று கூடி வேண்டிய வரத்தை அருளும் அன்னை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை போற்றி வணங்கினர்.
இந்த இடம் ஒரு காலத்தில் காடு மாதிரி இருந்துச்சு. இந்த காடை உருவாக்கி மன்றத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு மன்றம் ஆஃபீஸ் பண்ணிக்கிறாங்க.
ಒಂದು ಎರಡೇ ನಿಮಿಷ, ಎರಡೇ ನಿಮಿಷ. ಅವ್ರು ಮಾತಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಒಂದು ಒಂದು
சுற்றில காம்பவுண்ட் பண்ணோம், இது ரோடு பண்ணோம். எங்கள் அப்பா வந்து ரொம்ப கனவுங்களோட இது காம்பவுண்ட் பண்ணோம், மன்றம் பெருசாகணும், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கடவுளோட அருளை வந்து எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பப்பட்டார் அப்பா. அதுக்கு தகுந்த மாதிரி மன்றத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்பா வயசுல பெரியவங்க சார், அந்த மரியாதையை கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஆலோசனையை அப்பாவை கேட்குவாங்க. கேட்டு எல்லாம் முடிவு பண்ணி இந்த அளவுக்கு ஆயிருக்குதுங்க. இப்போ காம்பவுண்ட் போடணும், வேற என்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் முடிவுக்கு வந்துக்கிறாங்க. மன்றத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணி இங்கே செய்தால் கேஜிஎஃப்லன்றது எவ்வளோ பேர் வந்து இங்கேருந்து போகிறோம் கோயிலுக்கு, கடவுளோட அருள் ஆசீர்வாதத்தோட வரோம். அந்த மாதிரி இந்த மன்றத்துல இருந்து இங்கேருந்து போறவங்களுக்கு நல்லதாவது நல்ல மணி எல்லாமே நடக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட நம்ம எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா அம்மனோட வழிபாடு பண்ணி நல்ல மாதிரி ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த ரோடு இது இது ரோடு இது கேட்டிருக்காங்க. அந்த ரோடு இது என்ன வழி பண்ணணும் ஏது பண்ணணும் நான் எம்எல்ஏ மேடம் கிட்ட பேசிட்டு கண்டிப்பா ஏற்பாடு பண்றாங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தி அருளால கோலார் தங்கவயல் மற்றும் கோலார் மாவட்டம் கர்நாடக மாநில மாநிலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் எல்லாம் மேல்மருவத்தூர் போய் அன்னை ஆதிபராசக்தி அருளை வந்து பெற்று வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு இந்த கோலார் தங்கவயலில் வந்து எம்ஏஎஸ்எம் ஆஃபீஸில் ஜோதி ஏற்றும் விழா சிறப்பு மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் இருமுடி க கடந்த மாதம் இருமுடி அணிந்து மேல்மருவத்தூர் சென்ற அன்னையிடம் பெற்ற ஆசியலை நாங்கள் கொடுத்திருக்கிறேன், அம்மா கொடுத்திருக்கிறாள் என்பதை நினைவுபடுத்தவே நாங்கள் இந்த ஜோதியானது இல்லை ஒவ்வொரு இல்லங்கள் தோறும் கொண்டு போய் அந்த ஜோதி பூஜை செய்து அன்னையின் அருள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இன்று இந்த இந்த ஆஃபீஸில் வந்து நாங்கள் வந்து இந்த ஜோதி ஏற்றும் விழா மிக சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. இதற்கு மாநிலத்திலிருந்தும் மேல்மருவத்தூரிலிருந்தும் பேச்சாளர்களும் அன்னையின் அருள் பெற்றவர்களும் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த கேஜிஎஃப்ல இன்னும் அதிகமான அளவுக்கு சக்திகள் வந்து அன்னையின் அருள் பெற வேண்டும் கேட்டுக்கொண்டு அனைவரும் உங்களுடைய இல்லங்களுக்கு இந்த ஜோதியை அழைத்து சென்று பூஜை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னையை வணங்கியும், நடமாடும் தெய்வம் அருள் திரு பங்காரு அடிகளார் பொற்பாதங்களை வணங்கியும், இந்த ஓம் சக்தியானது சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஆரம்பித்து இதுவரைக்கும் மிக சிறப்பான முறையில் நல்ல அன்னை அருள் பெற்று எல்லா வளமும் பெற்று நல்ல முறையில் ஓங்கி வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த கோலார் மாவட்டத்தின் தலைவராக இருந்து மிக சிறப்பாக இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மன்றங்கள் கோலார் மாவட்டத்தில் இயங்கி வருகிறது. இந்த கோலார் மாவட்டத்தின் அன்னை ஆதிபராசக்தி நல்ல முறையில் ஓங்கி வளர்வதால் நம்ம சக்திகள் எல்லாம் சென்ற மாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருமுடி ஆரம்பித்து டிசம்பர் டிசம்பர் பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் இந்த இருமுடி சிறப்பாக நடைபெற்றது.
ನೀವು ನೋಡ್ತಾ ಇದೀವಿ ಬೆಳಿಗ್ಗೆಯಿಂದ. ಈ ಇளைஞர்கள் ಯಾರು
நம்ம இருமுடி விழாவினை தொடர்ந்து இருமுடி மாலை அணிந்த சக்திகள் அனைவருக்கும் கூறுவது என்னவென்றால், நீங்கள் அன்னையை தேடி மாலை அணிந்து மருவத்தூர் சென்றீர்கள். அன்னையே ஜோதி வடிவில் உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறாள். தயவு செய்து அவங்கவுங்க இல்லங்களுக்கு அம்மை அம்மை அம்மா அவர்களை அழைத்து பூஜை செய்து தங்கள் இல்லங்களில் அம்மாவை வரவேற்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த கோலார் மாவட்ட சார்பாக இந்த வாய்ப்பினை அளித்த நம்ம சக்தி கமல் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சக்தி.